வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். அம்பத்தூரில் நடந்த ஈஸ்டர் திருவிழாவின் ஒரு நிகழ்வாக அங்கிருந்த பக்தர்களிடம் மைம் கலை மூலம் போக்குவரத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சென்னை அம்பத்தூரில் உள்ள சர்ச் ஆஃப் ஹெவன் ஆலயத்தில் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் ஈஸ்டர் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புனித வாரம் எனப்படும் இந்த வாரத்தில் இயேசு ஜெருசலேம் நகருக்குள் வெற்றி ஊர்வலமாக நுழைந்த குருத்தோலை ஞாயிறு, அவர் தன் சீடர்களும் கடைசி இரவு உணவு அருந்திய திருவிருந்து புனித வியாழன், சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி மற்றும் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் திருவிழாவை கொண்டாடிய கிறிஸ்தவ மக்கள் பிரார்த்தனை செய்தனர். மேலும் ஒருவருக்கொருவர் தங்கள் வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து அம்பத்தூரைச் சேர்ந்த மைம் கலைஞர் வீரமணி தனது குழுவினருடன் போக்குவரத்து விதிகள் மற்றும் அவற்றை மீறுவதால் ஏற்படும் உச்சபட்ச பாதிப்புகள் குறித்து மைம் கலை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதை கண்ட பக்தர்கள் கைத்தட்டி வரவேற்றனர். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்தனர்.